வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். செவ்வந்தியைப் போல் தோற்றமுடையவர்களுக்கு சிக்கல். கனிமுல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி போன்ற தோற்றமுடைய மற்றொரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் குளியாப்பட்டி பகுதியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குளியாப்பட்டி காணிப்பதிவு அலுவலகத்துக்கு வந்த பெண் செவ்வந்தி என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் அறிவிக்கின்றனர். இசாரா செவ்வந்தியை போன்ற உரிமைப்பு கொண்ட பெண்கள் அனுராதபுரம் மத்தகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இன்று கொழும்பு பல்கலைக்கழக வளாகத்தில் தனது வாக்களிப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. நாடு முழுவதும் விசேட பாதுகாப்புகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அமைதியான முறையில் நடத்துவதற்காக 65,000க்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் அறிவிக்கின்றார். வாக்கெடுப்பு நிலையங்கள், வாக்கெண்ணல் நிலையங்கள் மற்றும் வாக்கெடுப்பு நிலையங்களை அண்மித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு இவர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மொத்தமாக 73,000க்கும் அதிகமான போலீசார் தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு உட்பட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். போலீசாருக்கு மேலதிகமாக போலீஸ் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த 2337 பேரும் பாதுகாப்பு பணிகளுக்காக இணைந்து கொண்டனர். அவசர தேவைகளின் போது ஒத்துழைப்பு வழங்குவதற்காக முப்படையினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் 9,906 பேர் பாதுகாப்பு ஒத்துழைப்பு பணிக்காக ஈடுபட்டுள்ளனர். தேர்தலின் பின்னர் ஏதேனும் வன்முறைகள் ஏற்படுமாக இருந்தால் அதனை எதிர்கொள்வதற்காக கலகமெடுக்கும் போலீசாரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். கடனை திருப்பிச் செலுத்தாத வேட்பாளர் கைது. இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுராதபுரம் பகுதியின் பிரசபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் விவசாய கடன்களை திருப்பிச் செலுத்தாத குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் 52 வயதுடையவர் என்றும் குறித்த வேட்பாளர் 2023ஆம் ஆண்டு 29,500 ரூபாய் விவசாய கடனை திருப்பிச் செலுத்தாதற்காக நீதிமன்ற உத்தரவுக்கமைய கைது செய்யப்பட்டுள்ளார். வேட்பாளரை வழிமறைத்து சங்கிலி அறுப்பு. காரைநகர் வேட்பாளர் ஒருவரை வழிமறைத்து மோட்டார் வாகனத்தை தாக்கி சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இன்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில். குறித்த வேட்பாளர் இரவு வீதியில் பயணித்த வேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர் ஒருவருக்கும் மற்றொருவரும் இணைந்து மோட்டார் வாகனத்தை தாக்கி சங்கிலி அரித்து சென்றதாக முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவரால் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் காரைநகருக்கு விரைந்த போலீசார் குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக முறைப்பாட்டினை பதிவு செய்தனர்.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 198 ரூபா, கனேடியன் டாலர் 220 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 345 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 236 ரூபா, ஸ்டெர்லிங் பவுண்ட் 404 ரூபா, சுவிஸ் பிராங்க் 371 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 303 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 794 ரூபா, குவைத் தினார் 976 ரூபா, ஓமான் ரியால் 778 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 79 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 81 ரூபா. இன்று உள்ளூராட்சி தேர்தல். 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகளில் 335 உள்ளூராட்சி நிறுவனங்கள், 8287 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்கள் பிரதிநிதித்துவப்படுத்த மொத்தம் 75,859 வேட்பாளர்கள் களத்தில் நிற்கின்றனர். 17 மில்லியன் வாக்காளர்களின் கைகளில் முடிவிருக்கின்றது. தங்க நகைகளை தமிழீழ விடுதலை புலிகள் பறித்தார்களா, மக்கள் ஒப்படைத்தார்களா என்பதை அறிய விசாரணை நடக்கும். இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ விடுதலை புலிகள் வசமிருந்த இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டு தற்பொழுது இராணுவ புலனாய்வு சபையின் பொறுப்பில் இருக்கும் 10,000 தங்க நகைகள் எடை போட்டு அவற்றில் தங்கத்தின் அளவு எடை குறித்து நீதிமன்றத்துக்கு குற்றப்புலனாய்வு துறைக்கும் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமையகம் உத்தரவு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பில் பிரதி சொலிசிட்டர் இது தொடர்பான உத்தரவை வழங்கியிருக்கின்றார். தேசிய இரத்தினக்கல் ஆபரண அதிகார சபை எடை போட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த தங்க நகைகளை பாதுகாப்பாக வைத்திருக்குமாறும் இலங்கை மத்திய வங்கி உத்தரவு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிக்கும் மக்கள் தாமாக முன்வந்து தங்க நகைகளை விடுதலை புலிகளுக்கு கொடுத்தார்களா அல்லது புலிகள் அந்த மக்களிடமிருந்து வலுக்கட்டாயமாக அவற்றை பறித்தார்களா என்பதை தீர்மானிக்க மேலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் நீதிமன்றம் உத்தரவு. உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பு வீதம் மிக குறைவாகவே இருக்கும் எதிர்வுகூறல் ரணில் விக்ரமசிங்க. தற்பொழுது நடைபெற்று வரும் உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பு வீதம் மிக குறைவாக இருக்கும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களித்த ஜனாதிபதி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். கொழும்பு அபிய சுந்தரமகா விகாரையில் அவர் தனது வாக்கினை செலுத்தியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இதுவரை பதிவான வாக்கு வீதங்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான யாழ் மாவட்டத்தில் இதுவரை 18% வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் சுமூகமான முறையில் வாக்களிப்புகள் இடம்பெற்று வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்கா பகுதிகளில் மீண்டும் துப்பாக்கிச் சூடு. கட்டுநாயக்கா பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமுற்றுள்ளார். இன்று காலை 10 மணியளவில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்தவர் சிகிச்சைக்காக சீதுவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். லண்டனின் வீதிகளில் வசிக்கும் இலங்கை இளைஞன். பிரித்தானியா லண்டனில் வீதியோரத்தில் வசிக்கும் இலங்கை இளைஞன் தொடர்பான விசேட புகைப்படம் வெளியாகியிருக்கிறது. பிரித்தானியாவில் கல்வி நடவடிக்கைக்காக மாணவர் விசாவில் சென்ற நதீரா என்ற மாணவன் வீடற்ற நபராக வீதியோரத்தில் வசிக்கின்றார். 2 மருத்துவ உதவியாளர்கள் குறித்த மாணவனுக்கு உதவி செய்ய முன்வந்துள்ளனர். நியாஸ் ஆகிய 2 அதிகாரிகள் இந்த மாணவனை நேரில் சென்று பார்வையிட்ட போது அவர் பல தகவல்களை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் இருக்கும் மாமாவின் உதவியுடன் பிரித்தானியாவுக்கு வந்த நிலையில் தற்பொழுது இலங்கையில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் மாமா உயிரிழந்திருக்கின்றார். தனக்கான நிதியுதவியை யாரும் செய்ய இல்லாத நிலையில் வாகன நிறுத்துமிடத்தில் வசிப்பதாக நதீரா குறிப்பிடுகின்றார். எனினும் பல்கலைக்கழக விரிவுரைகளுக்கு சென்று வரும்போது தனக்காக யாரும் இல்லை என்றும் குறிப்பிடுகின்றார். வீதியோரத்தில் தங்கியிருக்கும் வேளையில் அந்த பகுதியில் போதைப்பொருள் பாவனைகள் தான் தாக்குதலுக்குள்ளாகுவதாகவும் தன்னை பார்வையிட்ட சிலரின் நதீரா உதவி செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை மாணவனுக்கு தங்குமிடம் கொடுக்கப்பட்டிருப்பதுடன் நிரந்தர வேலையொன்றும் பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்கள் குறித்து தேசிய மக்கள் சக்தி விளக்கம். தமிழ் தேசியவாதம் தமிழீழ விடுதலை புலிகளுடன் நெருக்கமான தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்களை வடக்கு கிழக்கில் வெளியிட்டுள்ளதை தேசிய மக்கள் சக்தி மறுக்கின்றது. வடக்கு மற்றும் கிழக்கில் சில இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட சில காணொளிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கோ அந்த காணொலிகளுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் 11 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் பகிடிவதை சம்பவத்தின் எதிரொலியாக 11 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்படுகின்றது. தொழில்நுட்ப பீடத்தின் 2ஆம் ஆண்டில் கல்வி கற்ற மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டுள்ள குற்றப்புலனாய்வு போலீசாருக்கு 4 மாணவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்து நீதிமன்றத்தினூடாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இதற்கிடையில் பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் 4 மாணவர்கள் உட்பட 11 மாணவர்களுக்கு வகுப்பு தடை. அத்துடன் மறு அறிவித்தல் வரும் வரை அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் பிரவேசிக்கவும் தடை. யாழ்ப்பாணத்தில் மதியம் 1 மணி வரை 34% வாக்களிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. மாவட்ட ரீதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நண்பகல் 12 வரை வாக்களிப்பு வீதம் இடம்பெறும். வவுனியாவில் அமைதியான வாக்களிப்புகள் இதுவரை 31% வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
நுவரெலியா மாவட்டத்தில் 53% வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி தற்பொழுது வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் பிற்பகல் 2 மணி வரையான காலப்பகுதியில் 53 வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி அறிவிக்கின்றார். அதன் அடிப்படையில் இன்று கம்பகாவில் 20 வீதமும், களுத்துறையில் 20 வீதமும், நுவரெலியாவில் 22 வீதமும், யாழ்ப்பாணத்தில் 35 வீதமும், மன்னாரில் 23 வீதமும், பதுளையில் 23 வீதமும், ரத்தனபுரியில் 20 வீதம் என்ற அடிப்படையில் இதுவரை வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. தனது 91வது வயதிலும் வீட்டில் முடங்கி கிடக்காது தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி இன்று நடைபெறும் உள்ளூராட்சி தேர்தலில் தனது பெருமதிமிக்க வாக்கினை செலுத்துவதற்காக கிளிநொச்சி மகா வித்தியாலயத்துக்கு செல்வதை காண்கின்றீர்கள். யாழ்ப்பாணம் அல்வாய் கம்பர்மலை பகுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞன். யாழ்ப்பாணம் அல்வாய் கம்பர்மலை பகுதியில் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அல்வாய் வடமத்திய பகுதியைச் சேர்ந்த 25 வயதான பாஸ்கரன் பரந்தாமன் என்ற இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக நண்பர்களுடன் சென்றிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது.